Welcome to Target Railway Tamil. என் பேர் சூரியநாராயணன். நான் எம்ஏஎஸ் டிவிஷனில் ஏஎல்பி ஒர்க் பண்ணுறேன். ஏஎல்பி ஜாப் நேச்சரு, அதோட டியூட்டி ஹவர்ஸு, ப்ரமோஷனை பற்றி உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நீங்கள் ஏஎல்பி பாஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இனிஷியல் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். அந்த சிக்ஸ் மந்த்தில் மேக்ஸிமம் நீங்கள் எம்ஏஎஸ் டிவிஷனாக இருந்தால், சதர்ன் ரயில்வேயாக இருந்தால் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் ஒர்க்கிங் வந்து சென்னையில் தான் இருக்கும். சென்னையில் இருக்கும். ஒரு சிக்ஸ் மந்த் ட்ரைனிங் இருக்கும். இந்த சிக்ஸ் மந்த் ட்ரைனிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஆர்எஸ் Railway ரூல்ஸு, சிக்னல்ஸு அதை பற்றி ஒரு கிளாஸ் இருக்கும். மேக்ஸிமம் அது திருச்சியில் எடுப்பாங்க. திருச்சியில் இருக்கும். திருச்சியில் தான் அந்த ட்ரைனிங் சென்டர் இருக்குது. அங்கே ஜிஆர்எஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இண்டக்ஷன் ட்ரைனிங் சொல்லுவாங்க. அதான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லோகோஸ். லோகோஸில் பேசஞ்சர் லோக்கோ இருக்குது, குட்ஸ் லோக்கோ இருக்குது. அந்த லோகோஸு, லோக்கோ ஹேண்டிலிங்கு, லோக்கோ பற்றி எக்யூப்மெண்ட்டு, லோக்கோ ஒர்க்கிங்கு, லோக்கோவில் ஏஎல்பியோட டியூட்டி என்ன, எல்பியோட டியூட்டி என்ன, அதை பற்றி எல்லாமே உங்களுக்கு அந்த இண்டக்ஷன் ட்ரைனிங்கில் கொடுப்பாங்க. இந்த இண்டக்ஷன் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா கிளாஸு கிளாஸும் இருக்கும், ப்ளஸ் லொக்கேஷன் சொல்லிட்டு அந்த லோக்கோ இருக்கிற இடத்துக்கு கூட்டி போய் லோக்கோவில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. வித் இன்ஸ்ட்ரக்டரோட நீங்கள் லோக்கோவில் ஒரு க்ரூ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கையிலே நீங்கள் அந்த லோக்கோவில் ட்ராவல் பண்ணி நீங்கள் பை எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் நிறையா லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ட்ரைனிங்கில் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் ப்ளஸ் டிஏ அரௌண்ட் ஒரு twenty five thousand thirty thousand வரும் உங்களுக்கு. தேர்ட்டி தௌசண்ட் சேலரி வரும். கிளாஸ் பார்த்தீங்கன்னா regular class, training class hours பார்த்தீங்கன்னா ரெகுலர் கிளாஸ் இருக்கும். Nine thirty to five thirty இருக்கும். இன் பிட்வீன் லஞ்ச் பிரேக்கு, உங்களுக்கு டீ பிரேக்கு எல்லாமே இருக்கும். ஒரு காலேஜ் எப்படி இருக்குமோ, காலேஜ் ட்ரைனிங் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ட்ரைனிங் மார்க்ஸ் தான். இந்த ட்ரைனிங் மார்க்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்போஸ் இப்போ ஏஎல்பியில் நீங்கள் செலக்ட் ஆகி ஒரு பேட்சுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வருவீங்க. அது இனிஷியலாக ஒரு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு அஸ் பர் ஆர்ஆர்பி மார்க் படி ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது ஐம்பது பேர்த்துக்கு யார் ஃபஸ்ட்டு யார் செகண்டாக தீர்மானிக்கிறது இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் எடுக்கிற மார்க் தான். இந்த ட்ரைனிங்கில் எடுக்கிற இந்த மார்க் தான் உங்களுக்கு சீனியாரிட்டி. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து எங்கே வேக்கன்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. சப்போஸ் நீங்கள் டியூட்டிக்கு போய் அங்கே ஸ்பேர ஒரு பர்டிகுலர் டிப்போ அவங்க அலாட் பண்ணிட்டாங்கன்னா அந்த டிப்போவில் உங்களுக்கு ஒரு சிக்னல் லேர்னிங்க்கு ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ் வித்தவுட் ஒர்க்கிங் நீங்கள் லோக்கலில் ட்ராவல் பண்ணுவீங்க. ட்ராவல் பண்ணி சிக்னலு, ஒரு ஸ்டேஷனில் என்னென்ன ரோடு இருக்குது, என்னென்ன சிக்னல் இருக்குது, அந்த ஒர்க்கிங் ரூல்ஸ் ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு எகைன் அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கும். அது வந்து சீனியாரிட்டி மார்க்லாம் கிடையாது, அது ஜஸ்ட் நார்மல் அந்த அந்த டிப்போவில் வைக்கிறது. அது வச்ச பிறகு இண்டிபெண்ட் டியூட்டின்னு கொடுப்பாங்க. இண்டிபெண்ட்னா அதான் நீங்கள் ஃபஸ்ட்டு இண்டிபெண்ட்டாக ஒரு ஏஎல்பியாக நீங்கள் போய் ஒர்க் பண்ணுற டியூட்டி.
டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா maximum nine plus nine hours plus two hours plus one. இந்த டூ ஹவர்ஸ் எதுனா டூ ஹவர்ஸ் டெஸ்டினேஷன் போகிறதா இருந்தால், சப்போஸ் இப்போ நான் விழுப்புரத்துலேருந்து கிளம்புறேன்னா ச எக்மோர் வரைக்கும் போகிறேன்னா, எக்மோர் போகிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ள எக்மோர் போகிறேன்னா வித்தின் டூ ஹவர் பெர்மிட் பண்ணுவாங்க. ப்ளஸ் ஒன் ஹவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அந்த duty hours. Maximum twelve hours duty இருக்கும். ஹோம் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மதுரையோ இல்லை சென்னையோ திருச்சியோ ஹோம் ஸ்டேஷன். இப்போ சென்னை ஒரு ஏஎல்பி பேரண்ட் டிப்போ திருச்சியாக இருந்தால், இல்லை பேரண்ட் டிப்போ மதுரையாக இருந்தால், பேரண்ட் டிப்போ சென்னையாக இருந்தால், எக்மோராக இருந்தால், அந்த டிப்போவுக்கு நீங்கள் போனீங்கன்னா மினிமம் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ். இந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸுக்கு நீங்கள் யாருக்கும் எதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண தேவையில்ல, கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கலாம். உங்களை யாரும் எந்த கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் அந்த எக்மோரில் ஒர்க் ஒரு ஏஎல்பி ஒர்க் பண்ணுறாருன்னா அவர் எக்மோரில் ட்ரெயின் புக் ஆகி அவர் ஒர்க்கிங்கில் அப் டு திருச்சி வரைக்கும் போகிறாருன்னா திருப்பியில் திருச்சியில் மினிமம் எயிட் ஹவர்ஸ் ரெஸ்ட் கொடுப்பாங்க. Minimum eight hour rest, maximum rest ஒரு மோர் தென் எயிட் ஹவர்ஸ் கூட ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஹோம் ஸ்டேஷனில் மோர் தென் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ், அதாவது ஒரு one twenty four hours thirty hours rest கூட உங்களுக்கு கிடைக்கும். எவ்ரி சிக்ஸ் டேஸ் ஒரு பிஆர், பிஆர்னா பீரியடிக்கல் ரெஸ்ட், அது தேர்ட்டி ஹவர் ரெஸ்ட் கொடுப்பாங்க. ப்ரொமோஷன்ஸ் ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா from A L P to senior A L P. M southern ரயில்வேல out of hundred A L Ps eighty A L Ps வந்து சீனியர் ஏஎல்பியாக இருப்பாங்க. Within two year two and half year M A S டிவிஷனை பொறுத்தவரையில் நீங்கள் சீனியர் ஏஎல்பி ஆயிடலாம். சீனியர் ஏஎல்பி ஆனீங்கன்னா உங்களுக்கு சடன் சர்ஜ் இருக்கும். சடனாக ஒரு சேலரியில் ஒரு பெரிய இன்க்ரிமெண்ட் நீங்கள் பார்க்கலாம். இப்போ அரௌண்டு ஏஎல்பி ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் வாங்குறாருன்னா சீனியர் ஏஎல்பி எக்ஸ்பிரஸ் ஓட்டினார்னா ஒரு ninety ninety thousand salary reach பண்ணிடுவார். From senior A L P to shunter, ஷண்ட்ருனா loco attaching detaching within ஒரு ஸ்டேஷன் பெர்மிசஸ்குள்ளே தான் பண்ணுவாங்க. அடுத்து எல்பி குட்ஸ், சென்டராக இருந்து அதுலேருந்து எல்பி குட்ஸ் ஆவாங்க. தென் எல்பி பேசஞ்சர், அதுக்கப்புறம்னா L P mail bar express, super fast express ஓட்டுற எல்பி ப்ரொமோஷன்லாம் வரும். ப்ளஸ் இதில் நீங்கள் நல்லா படிக்கிறதா இருந்தால் எல்டிசி எல்டிசி எக்ஸாம் மூலமாக நீங்கள் லோக்கோ இன்ஸ்பெக்டர் ஏடி இது மாதிரி போடலாம். அல்லது ஜிடிசி ஜிடிசி மூலமாக அதர் டிபார்ட்மெண்ட் அதர் தென் வேறு டிபார்ட்மெண்ட்டும் நீங்கள் போகலாம். ஏஎல்பி ட்ரைனிங் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங்கில் பேசிக் ப்ளஸ் டிஏவோட சேர்த்து அரௌண்ட் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வரும். After six month of training பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் ப்ளஸ் டிஏ ஹெச்ஆர்ஏ கொடுப்பான், ரன்னிங் அலவன்ஸ் கொடுப்பான், பேட்டரி அலவன்ஸ் கொடுப்பான். நீங்கள் more than fifty thousand salary after training நீங்கள் ஏஎல்பி ஒயில் ஒர்க்கிங்கில் நீங்கள் வாங்கலாம் ஏஎல்பி சேலரி.
A L P recruitment பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ் ஆளுங்கோட ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஒவ்வொரு வருஷமும் ரெக்ரூட்மெண்ட்டில். இப்போ இந்த வீடியோ போகிறதே அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ஆர்ஆர்பிக்கு எக்ஸாம் வருஷம் வருஷம் வருது, டிஎன்பிஎஸ்சி வருது. ஆனால் கம்பேரிட்டிவ்லி டிஎன்பிஎஸ்சியோட கம்பேர் பண்ணுறப்ப ஆர்ஆர்பியோட சிலபஸ் கம்மி தான். ஆர்ஆர்பியோட எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு நிறையா படிப்பீங்க, அவ்வளோ வந்து ஆர்ஆர்பிக்கு படிக்க தேவையில்ல. எல்லோரும் A L P exam கஷ்டம்னு நினைக்கிறாங்க. A L P exam இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான எக்ஸாம். மூணு ஸ்டேஜ் தான், ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, சைக்கோமெட்ரி. இதில் மெடிக்கல் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் இஷ்யூவாக வரும். ஏன்னா ரயில்வே ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் ஏ ஒன் ஃபிட் வேணும். ஏ ஒன் ஃபிட்னா உங்களுக்கு கண் பார்வையில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது, உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, ஒரு மிலிட்ரி ஃபிட்டு இருக்கணும். மிலிட்ரி ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஃபிட்டு ஏஎல்பிக்கு எக்ஸாமுக்கு எதிர்பார்ப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏ ஒன் ஃபிட் இல்லை, கண்ணில் ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் கண்ணாடி போட்டிருப்பீங்கன்னா A L P exam படிக்காதீங்க, வேறு எக்ஸாம் படிங்க. A L P போலன்னு கவலைப்படாதீங்க. ரயில்வேல உங்களுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் வரும். என்டிபிசி வருது, குரூப் டி வருது, ரயில்வே ஜேஇஸ் வருது, எவ்வளவோ எக்ஸாம் இருக்குது. A L P மட்டும்தான் வேலைன்னு இல்லை, நிறைய வேலைக்கு நீங்கள் போகலாம். இப்போ உங்களுக்கு ஏ ஒன் ஃபிட்டெல்லாம் இருக்குது, நான் A L P படிக்கிறேன்னா ப்ரிலிம்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, சைக்கோமெட்ரி. சைக்கோமெட்ரி மட்டும் கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் இப்போ டெஸ்ட் சீரிஸ்லாம் போகிறாங்க, டெஸ்ட் புக் ஆப் இருக்குது, அல் அன்லிமிட்டட்னு ஒரு ஆப் இருக்குது. அதிலலாம் நீங்கள் டெ டெஸ்ட் சீரிஸ் இருக்கும், டெஸ்ட் சீரிஸ் போட்டு பாருங்கள். ரயில்வே ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. ரயில்வேல த்ரூ அவுட்டாக பெரிய மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, நல்ல மெடிக்கல் ஃபெசிலிட்டி ரயில்வேல இருக்குது. உங்களுக்கு ரயில்வே பாசஸ் இருக்குது, நீங்கள் ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸில் போகலாம். ரயில்வேல இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது. சைல்டு சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் அலவன்ஸ் கொடுப்பாங்க. இப்போது ரயில்வே எம்ப்ளாயி ரெண்டு குழந்தை இருக்குன்னா ரெண்டு குழந்தைக்கு ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கு வருஷத்துக்கு முப்பதாயிரரூபா கொடுப்பாங்க. ரெண்டு குழந்தைக்கு சேர்த்து நீங்கள் அறுபதாயிரரூபா வாங்கிக்கலாம் எஜுகேஷன் ஃபீஸு. இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து ரயில்வேல இருக்குது. ரயில்வேல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சேனலில் இதே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். A L P ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் நீங்கள் கேளுங்க, அதுக்கு நாங்கள் கரெக்டாக ரிப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Target Railway tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காரு, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரயில்வே எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.